ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. Super டேஸ்டியாக சாஃப்டாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சுட்டு ஒரு டூட்டி ஃப்ரூட்டி கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? குழந்தைங்க வந்து இப்போ லீவில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து கேக் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுனா இது மாதிரி ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்ஸி ஜாரில் த்ரீ பை ஃபோர் கப் வந்து சுகர் சேர்த்துட்டு ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டு ஒரு முக்கால் கப்பு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால். அதோட ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இன்றைக்கி நான் வந்து ஒரு ஜன்னி வச்சுட்டு மைதா மாவு வந்து ஒன்றரை கப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு வீட் ஃப்ளாரில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இப்போ இது நல்லா ஜலிச்சிக்கிறலாம். உங்களுக்கு பேக்கரி டேஸ்ட் கிடைக்கிறதா இருந்தால் இந்த மைதா மாவு சேர்த்து செய்யவும் தான் அந்த பேக்கரி ஸ்டைல் ஸ்டே டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இது நல்லா ஜலிச்சிக்கிட்டேன். அதோட ஒரு சிட்டிகை உப்பு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ஒரு teaspoon baking powder, half teaspoon baking சோடாவையும் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு பேட்டரோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கால் கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ மொதல் ஒரு முக்கால் கப்பு, இப்போ ஒரு கால் கப். அப்படி வேணும்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ நம்மளுக்கு பேட்டரோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்தாச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கீ கேக் மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் நெய் சேர்த்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதோட ஒரு ஆஃப் லெமனை வந்து நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதில் எதுவும் புளிப்புத்தன்மை எதுவுமே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சேர்த்து செய்ய ஒன்று. இப்போது நம்ம கேக் வந்து எந்த டின்னில் ஊற்ற போகிறோமோ அந்த டின்னை வந்து நல்லா வந்து எண்ணெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணிக்கிறலாம். அதோட இப்போ இந்த பேட்ரு ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இது மாதிரி கன்சிஸ்டன்சி, ரிப்பர் கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கவும் தான் கேக் நம்மளுக்கு மேலே வந்து நல்லா கரெக்டாக வரும்.
மேலே அந்த வெடிப்பெல்லாம் வராமல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வராமல் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா ஒரு ரெண்டு வாட்டி டேப் பண்ணி விட்டுட்டு ஒரு பேன் வச்சு ரிங் ஸ்டாண்ட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதோடு வந்து கேக் டின்னை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் கழிச்சிட்டு பின்னாடி டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டிக்கு ட்ரை நட்ஸ் வேணால் ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இதை நம்ம டூட்டி ஃப்ரூட்டி கேக் செய்கிறனால நான் டூட்டி ஃப்ரூட்டி நல்லா தாராளமாக சேர்த்துக்கிட்டேன். மேலே முதலே சேர்த்துட்டோம்னா கேக் உள்ளக்க போயிடும், அதனால தான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சேர்த்துட்டேன். ஸோ மூடி போட்டு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிடலாம். கேக் மொதல் வெந்துச்சான்னு ஒரு முப்பது நிமிஷம் குத்தி பாருங்கள் ஒரு நைஃப் வச்சு. அப்படி வேகலைன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு நாற்பது நிமிஷம் அட்லீஸ்ட் ஆகும். அதோட நல்லா கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி ஓரங்களை இது மாதிரி நல்லா எடுத்து விட்டுக்கலாம். ஈஸியாகவே டீமோல்ட் ஆயிரும். நல்லா பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான டூட்டி ஃப்ரூட்டி கேக் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நல்லா பீஸ் போட்டுக்கலாம். இதில் நம்ம தயிர் முட்டை எதுவுமே சேர்க்கலை, பால் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு கூட கெடாமல் இருக்கும். Okay friends, thanks for watching and take care. Tata, bye bye.